Hi friends, welcome to Uma's Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம டேஸ்டியான ஸ்வீட் வடை செய்கிறது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்வீட் வடை செய்கிறதுக்கு ஒரு பவுலில் மூணு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கோங்க. எந்த கப்புக்கு நீங்கள் மைதா எடுக்கிறீங்களோ அதே கப் அளவுக்கு ஒன் கப் அளவு நீங்கள் ரவை எடுத்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் ஒன் கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இது நார்மல் சுகர் இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்வீட்டாக சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு கால் கப் அளவுக்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் இதுவே கரெக்டாக தான் இருக்கும். ரொம்ப சுகர் சாப்பிட்றவங்களுக்கு வேணால் கால் கப் அளவு அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மூணு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா இட்லி மாவு பதத்துக்கு வரணும். இந்த மாதிரி கையெடுக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு மாவு. நம்ம வடை சுடுறப்பையும் நல்லா சாஃப்டாக வரும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் கை எடுக்காமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஏலக்காய் நாலு நான் இடித்து போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மணமாக இருக்கும் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணுறப்போ. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. என்கிட்ட வெள்ளை எள்ளு இருந்தது, அதை ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், பட் சேர்த்தா நல்லா பார்க்குறதுக்கும் நல்லா லுக்காக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கருப்பு எள்ளு இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா இந்த அளவுக்கு இந்த பதத்துக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம விட்டுறலாம். இதே மாதிரி அப்படியே விட்டுருங்க. இப்போயே நீங்கள் ஊற்றுனீங்கன்னா எண்ணெய் குடிக்கும், கொஞ்சம் நம்மளுக்கு சாஃப்டாகும் ரெண்டு மணி நேரம் கழித்து ஊற்றுறப்ப. பாருங்கள், இப்போ டூ ஹவர்ஸ் ஆகிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு பாருங்கள். இப்போது இப்போ நம்ம வடை சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகிடக்கூடாது. இந்த வடை சுடுறதுக்கு மிதமான சூட்டில் தான் நம்ம இந்த வடை சுடணும். ரொம்ப சூடாச்சுன்னா நம்மளுக்கு வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அதனால் கரெக்டான பதத்தில் நீங்கள் இந்த மாவை ஊற்றுங்க. எப்பயுமே இந்த வடை சுடுறதுக்கு மட்டும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஸ்பீடு வச்சிடாதீங்க. பாருங்கள், ஊற்றுனவுடனே எவ்வளோ புஃப்னு வருதுன்னு பாருங்கள். இது அதே மாதிரியே இருக்கும் நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சுருந்தாலும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்ற டயத்துக்கு நம்ம இதை செஞ்சு கொடுத்தோம்னா அவ்வளோ நல்லா ரசித்து சாப்பிடுவாங்க. இது சூப்பரான டேஸ்டியான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.